உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி SALEM ONLINE ASTRO TV.
SALEM online ASTRO TV நேயர்களே, சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 10வது மாத கருத்தரங்கம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. நம்முடைய தலைவர் சந்திரகுமார் ஐயா சொன்ன மாதிரி, நம்முடைய கௌரவ தலைவர் சுகர்நாடி விஜயன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி, உங்களுடைய அன்புக்கு நாங்கள் அடிமை. நீங்க எங்களுடைய வீடியோக்களை பாருங்க. நாம யதார்த்தமா பேசக்கூடியவங்க, எளிமையா கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க, எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லக்கூடிய ஜோதிட ஆசான்களை தான் கூட்டிகிட்டு வந்து நம்ம பேச வச்சிருக்கோம். உங்களுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இனி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எதிர்காலத்தில் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் ஒரு அங்கத்தினராக வரக்கூடிய புதிய புதிய சப்ஸ்கிரைபருக்கும் இந்த நேரத்தில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே போடுங்க. நீங்க இதை பார்த்துட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்போ நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் போடுறோம். எதுக்காக? ஒரு வரியில விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு வார்த்தை கேட்டாலும் அது வந்து திருவார்த்தையா இருக்கணும். அதுக்கு தான் இப்போ ஐயாட்டில் நாங்கள் ஷார்ட்ஸ் கேட்டு போடுறதுக்கு காரணம் தான். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லோருக்கும், ஏழைகளுக்கும் எளிமையானவர்களுக்கும் நம்ம சங்கம் ஒரு நிவர்த்தியை கொடுக்கும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லி, அனைவரையும் எப்பொழுதும் சங்கத்தோடு இணைந்திருங்க என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
வணக்கம். இன்று சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 10வது மாத கருத்தரங்க நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் தற்போது சங்கத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் துரைசாமி ஐயா அவர்கள் கர்ம நட்சத்திரம் பற்றிய சொற்பொழிவாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 10வது மாத கருத்தரங்கம். கர்ம நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதுல கர்ம நட்சத்திரம் 14 நட்சத்திரம் இருக்கு. அந்த 14 நட்சத்திரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒரு நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரமா இருக்கும். தனுசு ராசியில மட்டும்தான் 3 நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமா இருக்கும். ஏன் அப்படின்னா அது கால தத்துவ புருஷ தத்துவப்படி அது குண்டலினி பகுதி. இப்போ ஒரு மனிதன் பார்ப்பது, கேட்பது, ரசிப்பது, ருசிப்பது, சுவைப்பது அனைத்தும் தன்னுடைய கருமையத்தில் பதிவாகிறது என்பதுங்கிற மாதிரி காலபுருஷ தத்துவத்துல குண்டலினி யோக பகுதியில தனுசு ராசியில மட்டும் 3 நட்சத்திரத்திலையும் பதிவாகும்.
அதே மாதிரி சென்ற வாரம் நம்ம வந்து கன்னிராசிக்கு பார்த்தோம். இந்த வாரம் நம்ம துலா ராசி பார்க்க போறோம். இந்த துலா ராசியில கன்னிராசியில சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரெண்டும் அதுல போயிடும். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரும். அதே மாதிரி இதுல வந்து சுவாதி நட்சத்திரத்துல 4 பாதம் வரும். விசாக நட்சத்திரத்துல 1 2 3 பாதம் வரும். இதுல சுவாதி நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரம் கிடையாது. அதே மாதிரி விசாக நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரம் கிடையாது. இந்த சித்திரை 3 4 பாதம் இருக்கு பாத்தீங்களா, இது மட்டும் கர்ம நட்சத்திரம். இப்போ நம்ம எல்லாரும் சாதாரணமா செய்யற செயலுங்க, என்ன செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு ஒரு பதிவு இருக்கிறது. அந்த பதிவு ஒரு விளைவை தரும். அது நம்ம எல்லாரும் பாருங்களேன். இப்ப இன்னைக்கு பால் பீசுறோம். பால் பீசுறவங்க எத்தனை பேர் பால்ல தண்ணி கலக்காம ஊத்தி இருக்கிறீங்க? இது யோசனை பண்ணா ரொம்ப சிந்திக்க வேண்டி இருக்குங்க. அதே மாதிரி தானியங்கள் வந்து விற்பனை செய்யறோம், அதுல கலப்படம் பண்ணாதவங்க யாராவது இருக்கிறோமான்னு பாருங்க. இன்னைக்கு ஆயில் பயன்படுத்துறோம், ஆயில்ல கலப்படம் பண்ணாத யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. எந்த பிராண்ட் ஆயிலும் சுத்தமான ஆயில்னு சொல்ல முடியல. காரணம் என்னன்னா, பணத்தின் மீது உள்ள ஆசையின் காரணமாக மனித மனம் ஏமாந்து செய்யக்கூடிய செயல். அந்த சித்திரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அவர்களுடைய முன்னோர்கள் வியாபாரத்தில் தன்னுடைய ஜீவனத்திற்காக கலப்படம் செய்து விற்பனை செய்து பிழைத்தவர்களாக இருப்பார்கள். இப்போ நான் செய்யறேன்னு வச்சுக்கோங்க, இத இந்த செயலினுடைய பதிவு என்னுடைய ஜீன்ல கருமையத்துல ரெக்கார்ட் ஆகும். எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறை சந்ததிகளுக்கு இது ஊழ்வினை கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதத்துல பிறந்தவங்களுடைய முன்னோர்கள் கலப்படம் செய்து வாழ்க்கையை நடத்தியவர்களாக இருப்பார்கள். அதுல என்ன விஷயம் அப்படின்னா, பலரை ஏமாற்றிய பாவம். இப்ப நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து நம்பி ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா, இந்த சுவிட்சு ஆங்கர் சுவிட்சு நல்லா இருக்கணும்னா ஆங்கர் சுவிட்சை தான் விற்கணும். ஒரிஜினல் பொருள் நீங்க எந்த கடையில என்ன வித்தாலும் கம்மியான லாபம் தான் வரும். ஆனா கடைக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, கம்மியான லாபத்துக்கு தொழில் செய்வாங்களா, அதுக்கு டூப்ளிகேட் போடுவாங்க. அப்ப டூப்ளிகேட் போட்டு செய்யறது லாபம் கிடைத்து விடும். ஆனால் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சாபம் கிடைத்து விடும். இப்ப லாபம் வேணுமா சாபம் வேணுமா நாம தான் முடிவு பண்ணணும். இப்ப சித்திரை நட்சத்திரத்தினுடைய வெளிப்பாடு, தொழிலில் பணத்தை போட்டு போட்டு சொத்து சுகங்களையே வித்து கடைசிட்டுல லாஸ் ஆயிருவாங்க. ஏன்? அவங்க பணத்தின் மீது ஆசை வச்சு வச்சு தவறான பாதையில போனதுதான் காரணம். ஆமா, துளாராசி சித்திரை நட்சத்திரம் பிரம்மதோஷம் உடைய நட்சத்திரம். பிரம்மம்னா என்னங்க? படைத்தல். அப்ப இவங்க என்ன பண்ணணும்? படைக்கக்கூடிய தொழிலை செய்யணும், வருமானத்தை படைக்கணும். அந்த வருமானத்தை படைக்கிறதுக்கு என்ன பண்ணும்? நேர்மை ரொம்ப முக்கியம்.
தூய்மை ரொம்ப முக்கியம். அப்ப இதுல தவறு செய்தாங்க அப்படின்னு சொன்னா தான் படைத்ததை தானே அழித்து விடுவார். இப்ப நிறைய பேர் சமுதாயத்துல பார்த்திருப்போம், ஒரு சின்ன வயசுல கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வீடு கட்டியிருப்பாங்க, நிலப்புலன்லாம் வாங்கியிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அதை அவங்களே வித்துட்டு போயிடுவாங்க, அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியாம போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவர்கள் செய்த முன்வினை பயன். இப்ப பூர்வீக சொத்தை தகப்பனே அழிச்சிட்டு போயிடுவார், பிள்ளைங்க எப்படி பழைக்கும்? அப்ப பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்களா இல்லையா? அந்த சித்திரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நிற்கிதோ அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி வருகிற போது அவர்களோ அல்லது அவருடைய சந்ததியோ இதை அனுபவித்தே தீர்வார்கள். இதுதான் இந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரம் நமக்கு கொடுக்கக்கூடிய விளைவு. அப்ப நம்ம யாரு என்ன தொழில் செய்தாலும் முதல்ல நேர்மையை கடைபிடிக்கணும், தூய்மையை கடைபிடிக்கணும், வாய்மையை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடித்தோம்னா ஊழ்வினை கர்ம நட்சத்திரங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் கஷ்டப்படக்கூடாது. இந்த வகையில துலா ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அதனுடைய தசாபுத்தி வரும்போது இதை அனுபவித்து தான் தீர வேண்டும். அதுக்கு ஒரே வழி என்ன வழின்னா, அந்த கிரகத்தின் மேல மனசை வச்சு தியானம் பண்ணுங்க. நீங்க மனசை வச்சு தியானம் பண்ணும்போது இறைநிலைக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். உதாரணமா நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பேனா வச்சிருக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் மருந்து கடையில வச்சுட்டு எடுத்துட்டு வாங்க, மருந்து வாசம் அடிக்கும். இந்த பேனாவை ஒரு 10 நிமிஷம் சந்தன மாலை மேல வச்சுட்டு திரும்ப எடுத்துட்டு வாங்க, சந்தன வாசம் அடிக்கும். அதே போல உங்களுடைய மனசை இறைநிலைக்கு இறக்கி வச்சுட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க, அந்த இறைநிலையினுடைய வாசனை உங்களுக்குள் வரும். அப்ப தவறு செய்ய மாட்டோம். இது வரைக்கும் தெரிஞ்சு தெரியாம நமக்கு ஊழ்வினை கர்ம நட்சத்திரம் இருந்தா கூட நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்கு அது வராம இருக்கிறதுக்கு நல்ல வழியில வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும். இந்த ஒரு அற்புதமான கர்ம நட்சத்திர பதிவை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்திற்கு நன்றி பாராட்டி அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி அடைவோம் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.